அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டின் மொத்த கடன் 9 லட்சம் கோடி என தமிழக நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாண்டியராஜன். வணக்கம் பாண்டியராஜன், உங்களிடம் தகவல்களை சொல்லுங்க.
வரும் நிதியாண்டில் 1,05,000 கோடி ரூபாய் கடன் வாங்குவதற்காக தமிழ்நாடு அரசு இலக்கு வைத்திருப்பதாக நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் தற்போது தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய மொத்த கடன் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய அந்த மொத்த கடன் என்பது 9 லட்சம் கோடி ரூபாயாக இருக்கிறதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக கடந்த ஆண்டு வாங்கிய கடனிலிருந்து 7 கோடி ரூபாய் குறைவாக இந்த ஆண்டு கடன் வாங்க திட்டமிட்டிருப்பதாகவும், தற்போது திட்டமிட்டிருக்கக்கூடிய அந்த 1,05,000 கோடி ரூபாயிலிருந்து நம்மளுடைய இலக்கு குறையும் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக ஒரு மாநிலத்தினுடைய கடன் வாங்கும் திறன் என்பது வளரும் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் துல்லியமாக கவனிப்பார்கள் எனவும், அது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 0.66% என்கின்ற விதத்தில் தான் இருக்கிறது. கடன் வாங்கும் திறன் அதிகமாக இருந்தாலும் நாம் கடனை வாங்கி மூலதன செலவுகளுக்காக, அதாவது வளர்ச்சி திட்டங்களுக்காக செலவிடுவதன் காரணமாக தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்கிறது என்கிற வகையிலும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழ்நாடு அரசின் மூலமாக செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் அனைத்துமே பொருளாதாரத்தை மேம்படுத்தும் விதமாகத்தான் தற்போது உருவாக்கப்பட்டிருப்பதாகவும், அனைத்து சூழ்நிலைகளிலிருந்தும் தரப்புகளிலும் மக்களிடமிருந்தும் கருத்துக்களை பெற்ற பிறகுதான் இந்த பட்ஜெட் என்பது தயாரிக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார்.
நன்றி பாண்டியராஜன் உங்க தகவல்களுக்கு.